நற்பவி ஆன்மீக யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் நட்பவிவரனின் இனிமையான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சனிப்பெயர்ச்சி. அப்போ இந்த சனிப்பெயர்ச்சி கன்னி ராசிக்கு எப்படி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சனிப்பெயர்ச்சி ஒரு சவாலான ஒரு சனிப்பெயர்ச்சியாக தான் இருக்கும் அப்படின்றத வந்து பார்த்திங்க அப்படின்னா எடுத்துக்கலாங்க. கன்னி ராசிக்கு கண்டக சனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம் இது. கண்டக சனினா என்ன சார் பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான கணவன் மனைவி குறிக்கக்கூடிய ஸ்தானத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வரும் பொழுது அதை வந்து பார்த்திங்கன்னா கண்டகம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. கண்டகம்னா கழுத்து அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போது திருமணம் ஆனவர்கள் திருமணம் ஆனவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா புதுசாக இப்போ திருமணம் ஆகி ஒரு ரெண்டு வருஷம் ஆயிருக்கு, மூணு வருஷம் ஆயிருக்கு அப்படின்றவங்களுக்கு இது ஒரு சவாலான ஒரு காலகட்டங்களாக இருக்கும். திருமணம் ஆனவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி உறவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன ஒரு விரிசல் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வர்வதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது ஏன் சார் புதுசாக கல்யாணம் ஆனவங்களை சொல்கிறீங்கன்னா, அப்போ அவங்களுடைய புரிதல் கணவன் மனைவிக்கு இடையே உள்ள புரிதல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ இதுவே கல்யாணமாகி பல வருடங்கள் ஆகுது அப்படின்றா உங்களுக்கு எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, கூட்டு தொழில் அந்த மாதிரி பண்ணிங்கன்னா அதில் வந்து தொழில் சம்மந்தமான பிரச்சனை அப்படின்ற மாதிரி கொடுத்துருவாரு. அதேமாதிரி நீண்ட காலமான நண்பர்கள் யாரை வந்து நம்பிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்கயிடம் இருந்து விலகக்கூடிய ஒரு சூழ்நிலை, அவங்ககிட்ட இருந்து ஒரு பகை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்ற மாதிரி உண்டாகிடும். சரி சார், புதுசாக கல்யாணமானவர்களிடையே என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, முடிந்த வரையும் கணவன் மனைவி இடையே வந்து பார்த்திங்க அப்படின்னா காலையில் சண்டை போட்டாலும் இரவு வந்து பார்த்திங்கன்னா அது பேசி என்ன உங்களால் உங்களுக்கு உண்டான பிரச்சனை அப்படின்ற மாதிரி இரவுக்குள்ளேயே பேசி அதை தீர்த்துக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாங்க. அப்போது கல்யாணம் ஆகாதவர்கள் என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, உங்களுக்கு நண்பர்களிடமிருந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரிவினை, ஒரு பிரச்சனை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கக்கூடியது. கணவன் மனைவியிடையே வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் தான் வந்து பார்த்திங்கன்னா கண்டக சனி. பயணங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வெளியூர் பயணங்களோ இல்லை வெளிநாடு பயணங்களோ வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக போக வேண்டிய ஒரு சூழ்நிலை, மனைவியை விட்டு பிரிய வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். சார் அந்த மாதிரி வந்ததுன்னா என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா, தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவியை வந்து பார்த்திங்கன்னா பிரிஞ்சு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. கன்னிராசி மாணவர்களை மாணவர் மாணவிகளை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா தூக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த ஒரு ரெண்டரை வருஷம் இருக்கும். சோம்பேறித்தனம் அப்படின்ற மாதிரி அதிகமாகும். இது நாள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நேரமாக எந்திரிச்சிட்டு இருந்தீங்க, இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா லேட்டாக எந்திரிப்பாங்க. உடல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சோர்வடைஞ்சு காணப்படுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி பயிற்சி அவங்களுக்கு இருக்கும். புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்கு சார் எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இந்த வருஷம் உண்டா சார் அப்படின்னா கண்டிப்பாக உண்டு. அது எந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கும்னா, உங்கள் உறவு முறைகளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு திருமணம் அப்படின்ற மாதிரி நடக்கும். அந்த திருமணத்திற்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படின்ற மாதிரி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உள்ளதுங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடத்தில் ஆர்வம் அப்படின்ற மாதிரி வரக்கூடிய ஒரு காலகட்டமும், இல்லை ஜோதிட படிப்பை வந்து பார்த்திங்கன்னா படிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாகவும் இருக்கும். காதல் திருமணம் வந்து பார்த்திங்கன்னா ஆகக்கூடிய ஒரு காலகட்டங்கள். இல்லை நாங்கள் ஏற்கனவே நிச்சயம் பண்ணியிருக்கோங்க சார் அப்படின்னா அந்த நிச்சயத்தில் வந்து பார்த்திங்கன்னா சில பல தடைகளோ இல்லை தாமதமோ வந்து பார்த்திங்கன்னா வரும். அப்போ என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, திருமணம் நிச்சயிக்கப்பட்டீங்க அப்படின்னா சீக்கிரமே வந்து பார்த்திங்கன்னா கூடிய விரைவில் எவ்வளோ எவ்வளோ சீக்கிரமாக உங்களால் முடியுமோ திருமணத்தை வந்து நெருக்கி வச்சுக்கிறது நல்லது. சார், இது நாள் வரைக்கும் என்னுடைய மனைவி வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போகலை, இப்போ வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போவாங்களான்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடமாற்றமோ இல்லை தொழில் மாற்றமோ வருவதற்கான ஒரு காலகட்டங்கள் இதுவே. சார், நான் வந்து வேலையில் இருக்கேன் இல்லை பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு இடம் மாற்றமோ இல்லை தொழில் மாற்றமோ கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இது அமையுங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத ஒரு வீண் பழி அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்துட்டு போகும். மாணவ மாணவர்களுக்கு கல்வியை பொறுத்த வரைக்கும் சற்று மந்தமான ஒரு கல்வி அப்படின்ற மாதிரி தான் அடுத்த ஒரு இரண்டரை வருடங்கள் போகும். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அதிகாலையில் எந்திரிச்சு படிக்கும் பொழுது அந்த படிப்பு தன்மை அப்படின்ற மாதிரி அதிகரிக்கும். அதனால் மார்க் அப்படின்ற மாதிரி ஓரளவுக்கு எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வீடு, வண்டி, வாகனம், தாயார் இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா செலவு செய்யக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அப்படின்ற மாதிரி இருந்தாலுமே வண்டி அப்படின்னு பார்க்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நான் வண்டி வச்சுருக்கேன் சார் அப்படின்னா அந்த வண்டிக்கு தேவையான இன்சூரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா முன்கூட்டியே போடுறது. இப்போ வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரேக் டவுன் ஆகாமல் முன்கூட்டியே வந்து பார்த்திங்க அப்படின்னா சார் டயர் தேஞ்சு போயிருக்கு, இன்னொரு ஒரு மாதம் ஓட்டலாமா அப்படிங்கிறதுக்கு பதிலாக இப்போவே அந்த டயர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முன்கூட்டியே மாற்றிடுறது அப்படின்றது நல்லது. அப்போ உங்களுடைய வண்டிக்காக செலவு சுப செலவுகளாக வந்து பார்த்திங்கன்னா மாற்றிக்கலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கரெக்டான டைமுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களால் போக முடியும் அப்படின்றதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு சொல்லுதுங்க. விவசாயிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பசுமாடு இல்லை பண்ணை அப்படின்ற மாதிரி வச்சுருக்கீங்கன்னா அந்த மாடுகளுக்காக வந்து பார்த்திங்கன்னா சற்று மருத்துவ செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமோ இல்லை மாடு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறையக்கூடிய ஒரு காலகட்டங்களோ வந்து பார்த்திங்கன்னா இந்த இரண்டரை வருடங்கள் இருக்குங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு பொதுவாக பரிகாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா சேலம் மாவட்டத்தில் உள்ள அருள்மிகு கந்தாசிரமம் திருக்கோயில் அங்கே வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு வழிபாடுகள் அப்படின்ற மாதிரி செய்யும் பொழுது உங்களுக்கு அந்த திருமண தடை அப்படின்ற மாதிரி நீங்கும். அதே போல் நோய் சம்மந்தமான பிரச்சனைகளும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கோயிலுக்கு முறையான வழிபாடுகள் செஞ்சதுக்கு வந்தீங்க அப்படின்னா நோய் சம்மந்தமான பிரச்சனைகளும் வந்து பார்த்திங்க அப்படின்னா தீரும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அப்படி என்ன சார் அந்த கோயிலில் ஒரு விசேஷம் அப்படின்னீங்கன்னா மூலவர் வந்து பார்த்தீங்கன்னா ஞானஸ்கந்தராகவும் குருநாதர் அருளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாவிக்கக்கூடிய ஒரு இடம். அதே போல் அங்கே தலை விருட்சம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கடம்ப மரம். இந்த திருக்கோயிலில் சொர்ண ஆகார்ஷ பைரவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்கார். அதுலேயும் முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா சங்கடஹர பைரவர். இந்த திருக்கோயிலில் நான்கு வேதங்களுக்கு உரிய உருவங்கள் இங்கே வந்து பிரதிஷ்டை அப்படின்ற மாதிரி செய்யப்பட்டிருக்குங்க. எந்த கோயில்லையுமே இல்லாத ஒரு சிறப்பு அம்சம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா முருகனுக்கு நேர் எதிரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முருகனுடைய தாய் இருக்கிறத இந்த சந்நிதியில் மட்டும்தான். ஜோதிட சாஸ்திரப்படி முருகனை சுற்றி மனைவியுடன் நவகிரகங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஸ்கந்தாசிரமம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இந்த கந்தாசிரமம் சேலத்திலிருந்து உடையார்பட்டி அப்படின்ற ஒரு இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அப்போது நீங்கள் போயிட்டு ம இங்கே பக்தர்கள் சென்று வழிபாடு அப்படின்னு செய்யும் பொழுது கணவன் மனைவி இடையே ஏற்படக்கூடிய பிரிவினை வந்து பார்த்திங்கன்னா தடுக்கப்படுது அப்படின்றது சேலம் மாவட்டத்தில் உள்ள மக்களிடையே பொதுவான ஒரு கருத்தாக வந்து பார்த்திங்கன்னா நம்பப்படுதுங்க. சார் நாங்கள் வேறு ஊரில் இருக்கோம், நாங்கள் என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, முருகன் மனைவியுடன் காட்சி தரக்கூடிய அனைத்து ஸ்தலங்களிலுமே போயிட்டு வழிபாடு அப்படின்ற மாதிரி செய்யும் பொழுது கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பிரிவினை பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறாங்க.